வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது ஒரு லேஅவுட்டில் ஒரு பக்கம் கார்னர் பிளேஸில் ஒரு ஐந்தடி வெட்டப்பட்டு இருக்கும். இது ஏன் வெட்டப்பட்டு இருக்கின்றது, எதற்காக இது விடப்படுகின்றது ஐந்தடி, இது இதனால் என்ன பலன்கள், என்ன இதனால் இது விடாமல் இருந்தால் என்ன தீமைகள் என்பதை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். இது வரைக்கும் வந்து நீங்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து உடனுக்கு உடன் வந்து சேரும். இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாம். நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து சூப்பராக வந்து லேஅவுட் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள், அழகாக வந்து ரோடு சாலை வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து கால்வாய் வந்து காவா வந்து கரெக்டாக கட்டியிருக்கிறாங்க. லைட் கம்பம் நட்டியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக வந்து பக்குவமாக வந்து லேஅவுட்டை வந்து போட்டிருக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டாக நான் வந்து இந்த லேஅவுட்டை காண்பிக்கின்றேன். இது என்னன்னாக்கா, இந்த கார்னரில் இந்த வந்து இந்த வெட்டப்பட்டு இருக்கும் ஐந்தடி பற்றி பலருக்கு வந்து தெரியாது. அது ஏன் வந்து அந்த ஐந்தடி விட போ விடு விடுறாங்க அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி இதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கார்னரில் வந்து நிறைய பேர் வந்து பிளாட் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னாக்கா டபுள் சைடு வந்து ஓப்பன் வைக்கலாம். அந்த ஒரு வசதிக்காக காற்றோட்ட வசதிக்கு டபுள் சைடு வந்து வழியும் வைக்கலாம். ஒரு பக்கம் வந்து ஒரு ஒரு போர்ஷன் கட்டி திரும்ப பின்னாடி வந்து ஒரு போர்ஷன் கட்டி அதுக்கு வந்து அந்த பக்கம் வழியும் வைக்கலாம். ஸோ ரெண்டு பக்கமும் வழி கிடைக்கும் என்பதால் இந்த கார்னர் பிளேஸை வந்து நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் பாருங்கள். இது வந்து இதே மாதிரி வந்து அஞ்சு அடி வந்து வெட்டப்பட்டு காண்பிச்சு இருக்குது கல் நட்டி. இதில் ஒரு பெனிஃபிட்டு என்னன்னு சொன்னாக்கா, இப்போது அந்த இடத்துல வந்து ஒரு ஐந்தடி வெட்டப்பட்டு இருக்கிறதுனால அந்த இது எதிர்லேயும் இருக்கும், இதே மாதிரி வந்து எதிர்லேயும் இருக்கும், வெட்டப்பட்டு இருக்கும். இது வந்து ரூல்ஸ் படி வந்து ஒரு அஞ்சடி வந்து கட் பண்ணி காமிப்பாங்க. இது எதுக்குன்னாக்கா வண்டி திரும்புகிறப்போ விசிபிலிட்டி, அதாவது அந்த திரும்புகிற வழி வந்து வண்டி வந்து திரும்புகிறப்போ வந்து இடிக்காமல் இருக்கிறதுக்கு, அதாவது அதை வந் அந்த பக்கம் திரும்புகிறப்போ அந்த வண்டி வர்றதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பார்வை அந்த வர்ற வண்டி வந்து நமக்கு வந்து க கண்ணில் தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்காக ரூல்ஸ் படி வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு அஞ்சடி வெட்டப்பட்டு காண்பிக்கிறாங்க. ஸோ இதனால தான் வந்து இந்த அஞ்சடி விடுறாங்க. இந்த அஞ்சடி விடாமல் போனால் என்ன நடக்கும் என்பது நான் இப்போ சொல்கிறேன். இந்த அஞ்சடி வந்து விடாமல் இருந்தால், கட் பண்ணி காமிக்காமல் இருந்தாக்கா வண்டி திரும்பும்போது நம்ம கட்டடத்தில் இடிச்சிட்டு போயிடும். அப்போது வந்து நமக்கு நிறைய நஷ்டம் ஏற்படும். அதனால தான் வந்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து மு விதிமுறையை வந்து கொண்டு வந்ததுனால அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் இந்த பார்வையாளர்கள் திரும்பும் பொழுது அதை வந்து நேரடியாக நேராக தெரிய வேண்டும் என்பதற்காக இது கொடுக்க செய்யப்பட்டுள்ளது. இந்த இது வந்து ரூல்ஸ் வந்து லேஅவுட்டுக்கு மட்டும் இல்லை, இது வந்து நகரப்புறங்களில் எந்த பழமையான இடங்கள் இருந்தாலும் சரி, இனிமேல் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ரூல்ஸ் இருக்குது. அதை வந்து அஞ்சடி வந்து கட் பண்ணி காமிச்சு அதை வாகனங்கள் போர்வது போவதற்காக வசதி செய்ய வேண்டும் என்று என்று அறிவுறுத்தப்படுகின்றது. இதன்படி நம்ம வந்து பண்ணுறதுனால நே நமக்கு வந்து நல்லது. ஏன்னா இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு பார்வையாகவும் இருக்கும், அதே நேரம் ரூல்ஸு வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரியும் இருக்கும். இந்த வந்து வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இதே மாதிரி வந்து பல்வேறு வீடியோக்கள் வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.